மழைக்காலம் ஆரம்பித்தால் பின்பு அந்தோனியார் காலனி பொதுமக்கள் நெஞ்சில் தீ. மண் சரிவு பீதியில்தான் இப்பகுதி பொதுமக்கள் வசிப்பது. மழைக்காலம் ஆரம்பித்தாலே நிவாரண முகாம்களில் தங்க வேண்டிய நிலையில்தான் இங்குள்ளவர்களின் துயர வாழ்க்கை. இரண்டாயிரத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அந்தோனியார் காலனியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. ஆறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்து நான்கு பேர் மரணமடைவும் செய்தனர். அப்பொழுது ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய துயரம் இப்பொழுதும் அந்தோனியார் காலனியில் வசிக்கக்கூடிய குடும்பங்களிடமிருந்து மாறவில்லை. நிலச்சரிவு ஏற்படும் பயத்தில்தான் இவர்கள் மழைக்காலம் ஆரம்பித்தால் இவர்கள் மரண பீதியில் வசிக்க வேண்டிய நிலைதான் தொடர்கிறது. வேறு வழியில்லாமல் ஒவ்வொரு காலங்களிலும் இவர்கள் வீடு விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கும் நிவாரண முகாமில் தங்க வைப்பதற்கும் தான் இவர்களின் நிலை.
இது வரைக்கும் யாதொரு நடவடிக்கை அரசாங்கத்தால் எங்களுக்கு கிடைக்கல. கண்டிப்பாக இந்த தடவை எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்மானம் கிடைக்கும்னு நம்புகிறோம். யாருமே இந்த தடவை நாங்கள் அந்தோனியார் காலனி விட்டு நாங்கள் இறங்கக்கூடாது, அங்கே தான் இருக்கோம்னு சொல்லி தீர்க்கமான ஒரு முடிவில் தான் இருந்தோம் நாங்கள். பிறகு இப்போ உள்ள வில்லேஜ் ஆஃபீஸர் வந்து எங்கிட்ட எடுத்து சொல்லி ஏதாவது நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸரோட உதவியோடு எங்களை எல்லாம் வெளியேறி கொண்டு வந்திருக்காங்க. அந்தோனியார் காலனி சுற்று வட்டாரத்தில் மொத்தம் தொண்ணூறு பேர், தொண்ணூறு ஆளுங்க இருக்காங்க. எல்லாருமே இறங்கிட்டு வந்துடுற வீட்டை விட்டு எல்லாம் வெளியே இறங்கியிருக்கிறோம்.
நிலச்சரிவு ஏற்பட்ட பின்பு அமிர்தா இன்ஸ்டிடியூட்டின் தலைமையில் அந்தோனியார் காலனியில் பேரிடர் முன்னறிவிப்பு வசதிகள் செய்யப்பட்டிருந்தது. மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருந்தால் முன்பே இந்த குடும்பங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில்தான் அவை அமைக்கப்பட்டன. இந்நிலையில் இங்குள்ள குடும்பங்களை பல்வேறு இடங்களில் மாற்றுவதற்கான நடவடிக்கை வேண்டும் என்று முன்பே கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நாளை இதுவரை அந்த நடவடிக்கையும் இல்லை.
இதே மாதிரி தான் வீடு இடிஞ்சு இங்கேருந்து மூ மூணு நாலு பேர் இறந்தாங்க. அப்போ இருந்து இதே பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மழை வரும்போது பயந்துகிட்டே தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு என்ன செய்ய, எங்கே போகணும்னு தெரியாது. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் எத்தனை நாள் போய் சொந்தக்கார வீட்டில் இருக்க முடியும்? இது கம்பெனி இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் கம்பெனி இடத்துல எதுக்கு எங்களுக்கு அப்பவுமே வீடு கொடுக்கணும்? எங்களுக்கு நீங்கள் மாறிக்கங்கன்னு சொல்லியிருந்தால் நாங்கள் அப்பவுமே எங்கிட்டாவது சேஃப்டியாக போயிருப்போம். ஆனால் இதுவரை எங்களுக்கு சர்க்காரோ கவர்மெண்ட்டோ எதுவுமே ஒன்றுமே கொடுத்ததில்லை. ஒரு பின்னுக்குள்ள சகாயம் கூட எங்களுக்கு அங்கே அந்தோனியார்கள்னு கிடைச்சதே இல்லை. கம்பெனி இடம்னு சொல்லுவாங்க, ஒரு பின்னு வச்சாலும் நீங்கள் உடனே மாற்றணும்னு சொல்லிடுவாங்க. எங்கே போக நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மழை வர நைட்டு வந்து சொல்கிறாங்க நீங்கள் உடனே மாறுங்கன்னு. எங்கே போவோம் நாங்கள்? அதனால எங்களுக்கு நல்ல ஒரு இடத்த கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும். நாங்கள் இங்கேருந்து மாறிடுவோம். இல்லாட்டி இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்கள் இந்த மழைக்கு பயந்துக்கிட்டே பிள்ளைங்களெல்லாம் ஹாஸ்டலில் விட்டுருக்கோம், சின்ன பிள்ளைங்களெல்லாம்.
மழை அதிகரித்ததை தொடர்ந்து இந்த முறையும் அந்தோனியார் காலனியில் குடும்பங்கள் வீடுகள் விட்டு நிவாரண முகாமுக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. மண் சரிவில் நான்கு பேரை இழந்த இந்த பகுதி இப்பொழுதும் அந்த நினைவுகளிலிருந்து மாறவில்லை. பாதுகாப்பான வசதிக்கு தேவையான நடவடிக்கை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த குடும்பங்களின் கோரிக்கை. News bureau, Munnar.